ஏழை எளியவர்களுக்காக தன்னை முழுமையாக ஒப்படைத்துக் கொண்டவர் அம்பேத்கர் அவர்களின் கொள்கைகளாக சமாஜ் கட்சியின் மாநில தலைவராகவும் பொறுப்பேற்று சிறப்பான முறையிலே பணியாற்றி வந்தவர் பண்பாட்டு தளத்தில் அவருடைய பங்களிப்பு இதற்கானது பரப்புவதே இந்த மண்ணில் சமத்துவத்தை ஏற்படுத்துவதற்கான மாற்று அரசியல் என்பதை தொடர்ந்து உயர்த்தி பிடித்தவர் குடியிருப்புக்கு அருகே ஒரு புத்த விகாரையும் புதிதாக கட்டி எழுத்திருக்கிறார் தமிழ்நாடு முழுவதும் அப்படி புத்த விகார்களை கட்டுவதற்கு பெரும் துணையாக இருந்திருக்கிறார் செல்வி மாயாவதி அம்மையாரின் நம்பிக்கைக்கு பாத்திரமாக தொடர்ந்து செயல்பட்டு வந்தவர் நாளை அவர் அவர்களின் உடலுக்கு அஞ்சலி செலுத்துவதற்கு மரியாதை சென்னை வருகிறார் இந்த நிலையில் அவருடைய திரு உடலை பெரம்பூர் பகுதியில் உள்ள தனியார் பள்ளி ஒன்றில் பொதுமக்கள் பார்வைக்கு வைக்க உள்ளோம் தமிழக அரசு அதற்கான அனுமதியை வழங்கி இருக்கிறது அதே போல அவருடைய கட்சி அலுவலக வளாகத்திற்குள்ளே அவருடைய உடலை நல்லடக்கம் செய்வதற்கும் அனுமதி அளிக்க வேண்டும் என்று மகுஜன் சமாஜ் கட்சி கோரிக்கை வைத்துள்ளது அந்த கோரிக்கையை தமிழக அரசு அதை பரிசீலிக்க வேண்டும் அவருடைய சொந்த இடத்திலேயே பட்டா இடத்திலேயே கட்சி அலுவலக வளாகத்திலே அவருடைய உடலை அடக்கம் செய்வதற்கு அரசு அனுமதிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டவர் இந்த கொலையின் பின்னணியில் உள்ள உண்மையான குற்றவாளிகளை கண்டறிவதற்கு உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் அவர்களை கைது செய்ய வேண்டும் இப்போது சரணடைந்திருப்பவர்கள் உண்மையான குற்றவாளிகள் இல்லை அந்த கொலையில் சம்பந்தப்பட்டவர்கள் அவர்களை தூண்டிவிட்டவர்கள் அனைவரும் கைது செய்யப்பட வேண்டும் சரணடைந்தவர்களை கைது செய்துவிட்டோம் என்ற அளவில் புலன் விசாரணையை நிறுத்திக் கொள்ளக்கூடாது பின்னணியில் இருந்தவர்கள் உண்மையில் குற்றவாளிகள் யாரோ அவர்களை கைது செய்ய வேண்டும் என்று பகுஜன் சமாஜ் கட்சி விடுதலை சிறுத்தைகள் கட்சி மற்றும் இங்கு திரண்டிருக்கிற அமைப்புகளின் சார்பாக தமிழக அரசுக்கு கோரிக்கை பொதுமக்களுடைய நடவடிக்கைகளில் பொதுமக்களுக்காக தலையிட்டிருக்கிறார் அதனால் அவருக்கு ஆங்காங்கோதம் உண்டு இது போலீசுக்கு நன்றாக தெரியும் அவருக்கு உரிய பாதுகாப்பை காவல்துறை வழங்கியிருக்க வேண்டும் அது அதிர்ச்சி அளிக்கிறது குற்றவாளிகளை கைது செய்ததாவது அவர்கள் விழிப்பாக இருக்க வேண்டும் அதிலும் அவர்கள் அலட்சியமாக இருந்துவிடக் கூடாது என்று வலியுறுத்தினார் தமிழ்நாட்டில் தலித்துகள் தலித் இளைஞர்கள் தமிழகம் தழுவிய அளவில் குறிப்பாக தென் மாவட்டங்களில் அடுத்தடுத்து கொலை செய்யப்படுவது நீடிக்கிறது இன்றைக்கு ஒரு அரசியல் தலைவர் அவருடைய இல்லத்தருகேயே கொல்லப்பட்டிருக்கிறார் இது காவல்துறைக்கும் தமிழ்நாடு அரசுக்கும் விடுக்கப்பட்டிருக்கிற ஒரு சவால் கூலிப்படை கும்பலை சாதியவாத கும்பலை கொலைகார கும்பலை அடையாளம் கண்டு அவர்களை கட்டுப்படுத்த தவறினால் அரசுக்கு மேலும் இதனால் களங்கம் ஏற்படும் என்பதை விடுதலை சிறுத்தைகள் கட்சி சுட்டிக்காட்டுகிறது